நகல கொஞ்சம் வாடி. சரி, ஆடுங்க கொஞ்சம். ஆடு, ஆடு, ஆடு. நீ வாடி என் காதல் சீட்டெடுக்க, நெல்லுக்கு பதிலாக முத்தங்கள் நான் கொடுக்க. வண்ணமயிலே என் தோகை விரிச்சு கண்ணாம்பூச்சி நான் ஆட, கொஞ்சி விளையாடி கும்மாளம் போட்டு என்ன உனக்குள்ள தேட. தில்லேல தில்லேலே திந்தன கடி தில்லேலே தில்லேல தில்லேலே திந்தன கடி தில்லேலே. சரியா எங்க ஆட்டம் காணாது. நீ வாடி என் காதல் சீட்டெடுக்க, நெல்லுக்கு பதிலாக முத்தங்கள் நான் கொடுக்க. சரி, ரெண்டு பேருக்கும் முதல்ல இனிய வணக்கங்கள். வந்தோன்னு யோசிங்களா ஆறா வரண்டு யோசிங்க தானே, எங்களுக்கு தெரியாத நான் இன்ட்ரோடியூஸ் பண்ணுவோம், பயப்படாதீங்க. சரி, முதல்ல இனிய திருமண வாழ்த்துக்கள் இரண்டு பேருக்கும். அண்ணோட பேர் என்ன? கம்ஷி. கமிஷன். அக்கட பேர் கம்சா. பேர் பொருத்தமே பக்காவா இருக்கு. சரி, லவ் மேரேஜா? Love marriage. எவ்வளவு காலம் லவ் பண்ணீங்க? சரி, ஓகே. இரண்டு பேரும் அழகான ஜோடி. 16 பெற்று பெருவாழ் வாழ வேணும். இங்க நிறைய பேர் வந்தாலும் ஒரு சில பேர் வர முடியாது இல்லையா? சரி, அதனால எங்களை மாதிரி தொல்லைகளை அனுப்பி வைப்பாங்க உங்களுக்கு. முதல்ல ஒரு அழகான ஒரு ஃப்ளவர் பொக்கே அதை கொடுத்துருப்போம். வாங்கோ அக்கா, ரெண்டு பேரும் வாங்கோ. சரி, அழகா இருக்கா? ரைட். நிறைய பூக்கள், நீங்க ஏற்கனவே காலத்துல மாலை போட்டாச்சு, நிறைய பூக்கள் இருக்கு. இருந்தாலும் பின்னாலே பூக்கள் இருக்கு. என்னக்கா அக்காக்கு என்ன பூ பிடிக்கும்?
மல்லிகை பூவா? உங்களுக்கு எப்படி தெரியும்? ரோசா பூ தான் இருக்கு. என்ன பூ பிடிக்கும்? ரோஸ் தான் பிடிக்குமா? சரி, இதுல நிறைய பூக்கள் இருக்கு. இதுல அக்கா ஒரு ரோஸ் பூ வைப்போம், சரியா? ஒரு ரோஸ் கலர் பூ, ரோஜா பூ அக்கா. இதுல இன்னொரு பூ அண்ணா. மிச்சம் எல்லாம் இங்க கூடி இருக்கிற சொந்தங்கள் நிறைய பேர் சேர்ந்து மிக அழகான பொக்கையா உருவாயிருக்கு. திருமணம் அப்படித்தானே, நிறைய உறவுகள் இணையணும் தானே? ரைட், ஓகே, வாழ்த்துக்கள். இந்த பூக்கள் மாதிரி எப்பயும் உங்களோட முகத்துல மலர்ச்சி இருக்கணும், சரி? அந்த புன்னகை எப்பயும் இருக்கணும். அழகான சிரிப்பண்ணா, சீரியஸா அக்கா பொசுக்கு நீங்களும் சிரிச்சா என்ன அர்த்தம் அதுக்கு? சரி, ஓகே. இப்ப அடுத்தது பிள்ளையார கொடுத்துருவோம். ஏன்னா பிள்ளையார் தானே நாங்கள் முதல் வணங்கக்கூடிய தெய்வம். சரி, அதையும் கொடுங்க. ரைட், அண்ணா வேண்டுங்க பிள்ளையாரப்பாவை. அப்ப பிள்ளையாரப்பா பாத்தீங்கன்னு சொன்னால் மாலையெல்லாம் போட்டு உங்களை மாதிரி அழகா வந்திருக்கார். விரைக கொஞ்சம் காசு கொண்டு வந்திருக்கார். இது வந்து எங்கட கல்ச்சர் ஒன்று இருக்குல்ல, மொய் எழுதுறது. தூரமா இருந்தா என்வலப்ல எழுத முடியாதான்னு சொல்லி தான் பிள்ளையார் மூலமா அனுப்பி விட்டுருக்காங்க தூது. சரி, அது ஒரு குறிப்பிட்ட தொகை பணம் இருக்கு. சரி, அது வந்து மொய் மாதிரி வச்சுக்கொள்ளுங்க. அது கொடுத்தது ஒரு ஆக்கள் ஞாபகம் வச்சுக்கொள்ளுங்க. ரைட், அடுத்தது கண்ணன் ராதா, அதையும் கொடுங்க. அதையிலும் பாத்தீங்கன்னு சொன்னால் மாலையெல்லாம் போட்டு உங்களை மாதிரி அழகா வந்திருக்கணும். சரி, அது வாங்கோ. ரைட், அதுலயும் ஒரு குறிப்பிட்ட தொகை பணம் இருக்கு. அப்ப சாமியல் தனியே வராம செல்வங்களையும் கொண்டு வரோம் என்ன? சரி, பிடிச்சிருக்கா? இதுல அக்காக்கு பிள்ளையார கொடுப்போம், அண்ணனுக்கு கண்ணன் ராதை கொடுப்போம். அப்படியா வேணாமா? எதனால பிரச்சனை இல்லை. இந்த மனசுதான் வாழ்க்கையில நிறைய விஷயங்களுக்கு தீர்வளிக்கும். எதுனாலும் ஓகேடா, இன்னைக்கு என்ன சாப்பாடு செய்யறீங்கன்னா எதுனாலும் ஓகே தங்கம், அந்த மாதிரி இப்படி எல்லாம் இருந்தீங்கன்னா எதுனாலும் ஓகேன்னா வாழ்க்கை சிறப்பா இருக்கும். சரி, ஓகே, எனக்கு புரியுது, கொஞ்சம் கஷ்டமா தான் இருக்கும். ஆனா என்ன செய்யறது, கேட்பாங்கல்ல, கொடுத்தவங்க கேட்பாங்க, நான் ஒண்ணும் பண்ண முடியாது. சரி, இப்ப யாரு கொடுத்ததுன்னு தெரியுமா? அவருக்கு தெரியாது, அவருக்கு சம்பவமே தெரியாது. இத்தனைக்கு நாங்க மிக்கிக்கு ஒரு ரூல்ஸ் சொல்லுவோம், கதை கூடாது. யார் சொல்லுங்க, சொல்லுங்க, யாரு தெரியல, ஐடியாவே இல்லையா? ஷூரா? அப்புறம் நாங்க போட்டு காட்டின பிறகு ஏன்னா அவர் வாய்ஸ் நோட் இருக்கு, அவங்க அனுப்பி விட்டாங்க, இதை கண்டிப்பா போட்டு காட்டுங்கன்னு சொல்லி. கெஸ் பண்ண மாட்டீங்களா? ஒரு கெஸ்ஸிங் ஐடியாவே கிடையாது. வேணா நான் நாடு சொல்றேன், வந்தது வெளியே இருந்தான். சிஎன்னு துவங்குற ஒரு நாட்டுல இருந்து வந்துச்சு. சிஎன்னா சிலோ நம்பர். யாரு ஐடியா இருக்கா என்ன? சரி, ஒரு வாய்ஸ் நோட் நான் ப்ளே பண்றேன், அதை கேளுங்கோ. கேட்டா உங்களுக்கு யாருன்னு தெரியும்.
Asa Mama, Asa Mommy, நீ அனைவருக்கும் என் திருமண வாழ்த்துக்கள்.
சரியா, திருமணைன்றது இப்ப நான் கேள்விப்படுறேன். சரி, திருமண வாழ்த்துக்கள் என்று சொல்லி ரொம்ப செல்லமா தன குரல்லா அவ வாழ்த்து சொல்லியிருக்கா. யாரு? சரியா, பாத்தீங்களா? இல்ல இல்ல, அவங்க எல்லாம் வாழ்த்து சொல்றது பெரிய விஷயம், பெரிய பிளஸிங். என்ன கியூட்டா ரொம்ப அழகா வாழ்த்து சொல்லியிருக்காங்க. யார் என்று சொன்னால் உங்களுடைய மருமகள். சரியா, அப்ப அவங்க தான் மிஸ் பண்றாங்களா இந்த இடத்துல தான் இல்லைன்னு சொல்லி. அவ எப்படி போட்டிருக்கான்னா, கனடால இருந்து ஆசை மாமாட பீட்ரூட் அந்த மாதிரி அவங்கள கூப்பிடுறீங்க அவங்கள. அப்ப அந்த பீட்டர் குட்டி தான் இந்த மாதிரி வேலை பார்த்துருக்கு. சரியா, அதே மாதிரி பாத்தீங்கன்னு சொன்னால் இன்னொரு ஆளும் கொடுத்துட்டு இருக்கணும். சரியா, அது யாருன்னு சொன்னால் சுவிஸ்ல இருந்து யாரு? சரியா, உங்களுடைய அக்கா பூர்வையா அக்கா தானே? அவங்களும் சேர்ந்து இந்த மாதிரி ரெண்டு பேரும் சேர்ந்து சர்ப்ரைஸ் பண்ணி விட்டுருக்காங்க. தாங்கள் இல்லையேன்னு சொல்லி கவலைப்படுறீங்க. என்னன்னு சொன்னால் இங்க ஏகப்பட்ட சொந்தங்கள் இருக்கு, அவங்களுக்கெல்லாம் வர முடிஞ்சது, நம்மளால வர முடியலடா, இந்த கல்யாணத்தை நேரம் பார்க்க முடியல, சேர்ந்து இருந்து ஒரு போட்டோ எடுக்க முடியலன்னு சொல்லி ரொம்ப கவலைப்படுறாங்க. அப்ப ஹாப்பி மேரிட் லைஃப் தம்பி அண்ட் மச்சால் என்று சொல்லி வாழ்த்து சொல்லிக்கிறோம். அதே மாதிரி உங்களுடைய பீட்டர் குட்டி வந்து ஹாப்பி மேரிட் லைஃப் ஆசமாமா நான் அத்தைன்னு சொல்லி ஆல்ரெடி வாய்ஸ் நோட்ல போயிடுச்சு. அந்த மாதிரி தான் வாழ்த்து சொல்லி அனுப்பி விட்டுருக்கணும். சரி, அதே மாதிரி இன்னொரு வீடியோ வந்துட்டு ப்ளே பண்ணி காட்ட சொன்னேன். ஆனா நான் ரெக்கார்ட் பண்ணல, என்னால் பர்சனல்னு சொல்லுவோம். என்னவா? சரி, ஓகே, இந்த மகிழ்ச்சிக்காகத்தான் அவங்க இந்த மாதிரி செய்தது. சரி, குட்டிசில ரொம்ப பாசமா, ரொம்ப பாசம் தெரியுது. சரி, ஏன்னா இந்த அளவுக்கு யோசிக்கிறா இல்லையாவா, அதனாலே தெரியுது எவ்வளவு பாசம் எவ்வளவு செல்லுன்றது. முக்கியமா இந்த பெடியலுக்கு மருமகனா காணும் என்ன, அப்படித்தானே? சரி, ஓகே, எனக்கு நிறைய மருமகள் மாதிரி இருக்கிறேன், குட்டி குட்டி மருமகள் மாதிரி. ரைட், அப்ப ஹாப்பியா எதிர்பார்த்தீங்களா? இல்ல திடீர்னு நீங்க அழுதுட்டீங்க, நான் கண்களை பார்த்தேன் ஸ்டார்ல வச்சிருப்பீங்க, ஏண்டா வந்தீங்க, நானே எரிச்சல்ல இருக்கேன்டா, எப்படா இறங்கி வீட்டுக்குள்ள போகணும்னு தெரியும். ஒரு வாட்டி தானே பண்ண முடியும் கல்யாணம், அதனால இவ்வளவு கஷ்டப்பட்டு தான் ஆகணும். சரி, ஓகே, அப்ப அக்காக்கு என்ன சொல்ல போறீங்க? சரி, ஓகே, எல்லாமே பர்சனல் தானா? ரைட், இந்த ஆனந்த கண்ணீர், இந்த மகிழ்ச்சி எப்பயும் இருக்கட்டும். சரியா, நீண்ட காலம் நெடுழி காலம் நிறைய செல்வங்கள் பெற்று வாழ வேணும், 16 செல்வங்கள் பெற வேணும். சரியா? ரைட், ஓகே, ரெண்டு பேரும் உண்மையிலே அழகான ஜோடி. இந்த மாதிரி எப்பயும் ஒற்றுமையா இருக்கணும், இடைக்கிட சண்டை மூடுங்க, அப்பதான் வாழ்க்கை சுவாரஸ்யமா இருக்கும். என்ன? சரி, ஓகே, வாழ்த்துக்கள். நாங்கள் விடைபெறுறோம். எப்பயுமே இந்த மாதிரியான சொந்தங்கள் அன்புகள் எப்பயும் உங்களுக்கு கூடவே இருக்கட்டும். சரியா, வாழ்த்துக்கள். பூவரச இலையில பீத்தி செஞ்சு ஊதினோம், காலம் மறந்து பட்டாம்பூச்சி தேடினோம்.
தண்ணி பாம்பு வரப்பு வர தரை தெரிக்க ஓடினோம். பனங்காயின் வண்டியில் பசுமாட்டு தொழுவத்தை.